நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அருமையான செவலை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடை விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. கறவைத்திறன் பார்த்துட்டிங்கன்னா முதல் ஈத்தில் காலையில் ஒரு ஐந்து லிட்டருமே, சாயந்தரம் ஒரு நாலு லிட்டரும், ஒரு நாளைக்கு வந்து ஒம்பது லிட்டர் கறவை கொடுத்துருக்குதுங்க. இந்த ஈத்தில் நிச்சயமாக அந்த கறவையை தாண்டி கறக்குன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஆறாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.